இப்போ நான் அரிசி பிரிக்கிறோம்ல, இப்போ மேலே பார்த்தீங்கன்னா அரிசி பிரிக்க க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இதில் அரிசி இதுலேருந்து விழுகுதுல, விழுந்த உடனே குருணையாக குருணை, அதாவது மீடியம் குருணை, பொடி குருணைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அரிசி இதில் விழுகும். இப்போ அதை க்ளீன் பண்ண போகிறோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு சொல்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீடியம் குருணை, சரிங்களா? இப்போ இந்த மாதிரி அரிசி சிக்கியிருக்கும். இதை டெய்லி க்ளீன் பண்ணோம்னா அரிசியில் குருணை போகாது, அரிசியும் நீட்டாக இருக்கும், கஸ்டமர் கொடுக்க ஈஸியாக இருக்கும். ஃபுல்லாக இப்போ இதில் உங்களுக்கு ஹோல்ஸ் நல்லா நீட்டாக தெரியும். ஸோ இதுதான் மீடியம் குருணையாக பிரிக்கிறது, தெரியுதா? தான் இதை எடுத்து கீழே வச்சுருவோம். இப்போ அடுத்து வந்து இதே பொடி குருணை பிரிக்கிறது. இப்போ இதை இது பண்ணணும். கழிச்சு பொடி குருணை செட் பண்ணியாச்சு. இதுவும் பொடி குருணை சலடை. இப்போ அடுத்து வந்து மீடியம் குருணை சலடை இதை செட் பண்ணணும். இப்போ நீங்கள் கேட்கலாம் எப்படி பிரிக்குதுன்ட்டு. இதில் பிரியும் போது இது வந்துருச்சா, இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக பொடி குருணை இதுக்குள்ளே இறங்கிரும். அதுக்கப்புறம் மீடியம் குருணை இருக்குல்ல, இது கேப் இருக்கா, இதில் போகாத அரிசி ஊரா இதில் விழுகும், சரிங்களா? இப்போ அதோட சலடையை நம்ம இதில் மாட்ட போகிறோம், மேலே ஃபிட் பண்ண போகிறோம். இப்போ ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ தெரியுதா? ஃபிட் பண்ணியாச்சு. இனி இதில் இந்த கேப்பில் இது வந்து குருணை வந்து சேரும். இப்போ மீதம் இருக்குல்ல அரிசியை, அது ஊரம் இதில் போகாத ஊரம் அதே அரிசி இதில் வந்து இந்த இதில் வரும். ஓகேவா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்து யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு நிறையா வரும்.